பற்றி எரிந்த இறுதிப் போட்டி. இந்தியா நியூசிலாந்து மோதிய இன்றைய போட்டியில் வெடித்த பயங்கர மோதல். அதாவது கிரிக்கெட் உலகில் இன்று பலரும் எதிர்பார்த்த முக்கியமான மேட்ச் ஒன்று நடைபெற்றது. அதுதாங்க இந்தியா நியூசிலாந்து அணிகள் மோதிய மினி உலகக்கோப்பை தொடரின் இன்றைய இறுதிப் போட்டி. ஆமாங்க, துபாய் மைதானத்தில் வைத்து தொடங்கிய இந்த இறுதிப் போட்டி மீது இந்தியா நியூசிலாந்து ரசிகர்களை தாண்டி ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களும் அதிக எதிர்பார்ப்பில் இருந்து வந்தனர். அதற்கு காரணம், கடந்த முப்பத்தி ஏழு வருடங்களாக இந்தியா நியூசிலாந்து மோதிய இறுதிப் போட்டியில் எந்த ஒரு போட்டியிலும் இந்திய அணி வெற்றி பெற்றதே கிடையாது. ஆனால் இந்த தொடரில் இந்திய அணிதான் மற்ற அணிகளை காட்டிலும் சக்தி வாய்ந்த அணியாக விளையாடி வந்தது. ஆகவே அப்படிப்பட்ட இந்திய அணி இந்த முப்பத்தி ஏழு வருட சோகத்திற்கு முடிவு கட்டுமா என்ற எதிர்பார்ப்பு உலக கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் இருந்து வந்தது. அப்படி பயங்கர எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்ற நியூசிலாந்து அணி முதலில் பேட்டிங் செய்வதாக முடிவெடுத்து விளையாடத் தொடங்கியது. மேலும் அப்படியாக பேட்டிங் செய்ய களமிறங்கிய நியூசிலாந்து அணி ஆரம்பத்தில் சிறப்பான தொடக்கத்தை கொடுத்து சூப்பராக விளையாடினாலும் மிடில் ஓவர்களில் இந்திய அணியின் சிறப்பான பந்து வீச்சால், குறிப்பாக நம்ம தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தியின் சிறப்பான பந்து வீச்சால் நியூசிலாந்து அணி திடீரென விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. ஆனாலும் நியூசிலாந்து அணியின் பேட்ஸ்மேன்களான டேரில் மிட்செல் மற்றும் மைக்கேல் பிரேஸ்வெல் போன்றோரின் நிதானமான ஆட்டத்தால் ஐம்பது ஓவர்கள் முடிவில் இருநூத்தி ஐம்பத்தோரு ரன்கள் எடுத்திருந்தது நியூசிலாந்து அணி. அதாவது நியூசிலாந்து அணி எடுத்த இந்த இருநூத்தி ஐம்பத்தி ஓரு ரன்கள் என்பது இந்த பிச்சை பொறுத்தவரையில் மிகப்பெரிய இலக்கு என்றே சொல்லப்பட்டது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய rohit sharma ஒரு ருத்ரதாண்டவ இன்னிங்ஸையே வெளிப்படுத்தினார். இவரின் அதிரடியால் இந்திய அணி கண்ணிமைக்கும் நேரத்தில் நூறு ரன்களை கடந்துவிட்டது. ஆனாலும் நூறு ரன்களுக்கு பிறகு திடீரென அடுத்தடுத்து இந்திய அணியின் விக்கெட்டுகள் மளமளவென சரிய அப்போது ஆட்டம் மொத்தமாக மாறி வெற்றி என்பது நியூசிலாந்து அணியின் பக்கம் திரும்பியது. அதன் பிறகு அதற்கு பிறகு வந்த இந்திய பேட்ஸ்மேன்களும் நிறைய பந்துகளை டாட் பாலாக விளையாட இதனால் இந்திய அணியின் வெற்றி என்பது மிகவும் தூரமாக சென்றுவிட்டது. பின்பு நன்றாக விளையாடி கொண்டிருந்த ஸ்ரேயஸ் ஐயரும் ஒரு கட்டத்தில் அவுட்டாக அப்போது இந்திய அணியின் வெற்றிக்கு முழுவதுமாக சமாதி கட்டிவிட்டது நியூசிலாந்து அணி. பின்னர் வெற்றியே பெற முடியாது என்ற சூழ்நிலையில் இருந்த இந்திய அணி திடீரென ஏதோ மேஜிக் செய்தது போல கடைசி கட்டத்தில் கடுமையாக போராடி இந்த போட்டியில் வெற்றி பெற்று கடந்த முப்பத்தி ஏழு வருட அந்த சோகமான வரலாற்றுக்கு முற்றுப்புள்ளி வைத்தது இந்திய அணி. மேலும் இந்திய அணியின் இந்த ஒரு பயங்கரமான வெற்றியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.